விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர் ரெய்கி கிராண்ட் மாஸ்டர் இவி இமயவரம்பன். இன்றைக்கு தொழில் ஆரம்பிப்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய முத்திரை எதை பயன்படுத்தினால் தொழில் ஆரம்பிப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம் என்பது குறித்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக தொழில் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எந்த மாதிரி முத்திரையை பயன்படுத்தலாம், தொழிலில் தோல்வி அடைந்தவர்கள் எந்த மாதிரி முத்திரைகளை பயன்படுத்தலாம் என்பதெல்லாம் வரும் வாரங்களில் தொடர்ச்சியாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். இது முழுக்க முழுக்க தொழில் வெற்றி சார்ந்த ஒரு விஷயம் குறித்ததாக இது அமைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் யாராக இருந்தாலும் முதல்ல ஒரு 3 விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கிறோங்க. விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வோடு இல்லைன்னா நம்மளை நிறைய இடத்துல நம்ம ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு 10 தடவை விழிப்புணர்வுங்கிற வார்த்தையை சொல்லிக்கணும். காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி 10 தடவை நான் விழிப்புணர்வுடன் இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லிக்கணும். மதிய உணவுக்கு முன்பாகவும் நான் விழிப்புணர்வுடன் இருப்பேங்கிற வார்த்தையை சொல்லிக்கிறேங்க 10 முறை. இரவு படுக்க போகும்போது ஒரு 10 முறை நான் விழிப்புணர்வுடன் இருப்பேன் அப்படிங்கிறது மனது சொல்லிக்கிட்டே வரணும். இந்த மந்திர மொழி உங்களை ஏமாறாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுகிறத கேட்டு அதில் அந்த மயக்கத்தில் ஏமாந்து பணத்தை நிறைய செலவழிச்சிருவாங்க. அதன் விளைவாக தொழில் செய்ய வைத்திருந்த முதலீடு காணாமல் போய்விடும் அல்லது நஷ்டத்திற்கு வந்துவிடும். இதற்கு இந்த மந்திர சொல் உங்களுக்கு பயன்படும். இரண்டாவது விஷயம், இந்த முத்திரை ஹாகினி முத்திரைன்னு பேர். 5 விரலையும் ஒட்டி வச்சுக்கணும். நெஞ்சு குழிக்கு நேரம் வச்சுட்டு காலையில் ஒரு 10 நிமிஷம், மாலையில் ஒரு 10 நிமிஷம் இதை ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். எந்த ஒரு முடிவும் உங்களை வேற யாரும் திணிக்க முடியாது. உங்களுடைய மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் மிகச்சிறந்த முடிவாக இருக்கும். மிக தெளிவான முடிவாக இருக்கும் பொழுது உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வெற்றியை யாராலும் தவிர்க்க முடியாது என்ற விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தினமும் குறைந்தது 10 நிமிடத்திலிருந்து அதிகமாக 30 நிமிடம் வரை இந்த பயிற்சியை செய்து கொண்டு வரலாம். இதை எந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தெளிந்த சிந்தனை வரும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருக்கும். இதே நேரத்தில் ஃப்ளவர் ரெமடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதில் சென்டாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவரோட எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மீது மற்றவர்களுடைய விருப்பத்தை திணிக்க முடியாத அளவிற்கு உங்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். அதன் மூலமாக புதிதாக தொழில் செய்பவர்கள் மற்றவர்களுடைய சிந்தனை திணிப்புக்கு உள்ளாகாமல் தெளிந்த முடிவு எடுப்பதற்கு இந்த சென்டாரிங்கிற ஃப்ளவரோட ரெமடி எக்ஸ்ட்ராக்ட் பயன்படும் என்ற விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். யாரெல்லாம் புதிதாக தொழில் தொடங்க விரும்புகிறீர்களோ அவர்கள் இந்த மூன்று விஷயம் மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான விஷயத்தை கற்றுக்கொண்டு உங்களுடைய புதிய தொழிலில் இறங்குங்கள். ஏனென்றால் இன்றைக்கு முதலீடு உருவாக்குவது என்பது மிக சிரமமான ஒரு விஷயம். அந்த முதலீடு காணாமல் போவது என்பது நிமிடத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். முதல்ல யாராக இருந்தாலும் எந்த தொழில் செய்ய விரும்பினாலும் அந்த தொழிலில் குறைந்தது ஒரு ஆண்டு காலமாவது வேலை பார்த்து அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்பட்டால் சிறப்பாக அமையும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இதே நேரத்தில் என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் kingofgem.comங்கிறத போய் பாருங்கள். என்னுடைய பர்சனல் சேனல் பார்க்க விரும்புகிறவங்க மகத்தான மாற்றங்கள் அப்படிங்கிற பர்சனல் சேனலில் போய் பாருங்கள் என்ற தகவலை பதிவிட்டு நீங்கள் அனைவரும் தொழிலில் சிறந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படட்டும் என்று கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நாளை ஒரு அற்புத தகவலுடன் அற்புத முத்திரையுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.